முதலாவது 100க்கு 100 பூரணமாக ஓட்டு போடலாம். வாய்ப்புள்ளவர்கள் யாருக்கு ஓட்டிற்கான நிலை இருக்கிறதோ அவங்களெல்லாம் தமிழகத்திலே சில ஊர்களில் எல்லாம் நல்ல திட்டமிட்டு செய்கிறார். தமிழகத்திலிருந்து வரக்கூடிய பல செய்திகள், சில ஊர்கள்ல எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா பொறுப்பு நியமிச்சிருக்கிறார். ஒரு 3 தெருவுக்கு இத்தனை பேருன்னு சொல்லி எல்லோரையும் 100க்கு 100% கொண்டு போய் அவர்களை வாக்களிக்க செய்வதற்குண்டான அந்த முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா இந்த நாடு இந்த போய் கொண்டிருக்கக்கூடிய இந்த போக்கினுடைய நிலை, இதை பற்றி அரசியல் வல்லுநர்கள் சொல்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இது சாதாரணமா நடக்கக்கூடிய 15வது தேர்தல் 18வது தேர்தல் எந்த கணக்கில் என்ன, இனிமேல் இந்த கணக்கு இருக்காது. அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வந்து வித்தியாசமான நிலையிலே அரசியல் அமைப்பு சட்டத்தை பாழாக்கக்கூடிய, அதை இல்லாமல் ஆக்குவதற்கான முயற்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். அதனாலே இன்று தன்னாட்சி அதிகாரம் கொண்ட எந்தெந்த பொறுப்புகள் எல்லாம் இருக்கிறதோ எல்லாவற்றையும் தங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே கொண்டு வந்து எவ்வளவு பெரிய தவறு செய்தவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க கட்சியில போய் சேர்ந்துட்டாங்கன்னா அன்னையோட பரிசுத்தவானர்களாக ஆகிவிடுவார். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நாட்டின் இன்றைய ஆட்சியாளர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். நாட்டினுடைய நன்மை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். சாதாரணமான மக்கள், அடித்தட்டு மக்கள், சிறுபான்மை மக்கள், அவர்களை எல்லாம் அவர்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்பது அரசியல் வல்லுநர்கள் ஆதாரங்களோடு அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நமக்கு சொல்லி காட்டுகிறார். எனவே நாம் ஓட்டு போடுவது என்பது இந்த ஷஹாதத்தினுடைய ஒரு நிலையில் வருகிற காரணத்தினாலே அதிலே ஒரு கவனம் செலுத்தி முழுமையாக ஓட்டளிக்க வேண்டும் என்று இந்த ஆயத்தை அடிப்படையாக வைத்து பெருமக்கள் சொல்கிறார். யாருக்கெல்லாம் ஓட்டுக்கான வாய்ப்பு இருக்கிறதோ, ஓட்டு போடுவதற்கான உரிமை அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதோ அவங்க அந்த காரியத்தை செய்யணும். ஒலா தக்தும் ஷஹாதா, இந்த ஷஹாதத்தை நீங்க மறைக்காதீங்க, ஷஹாதத்தை மறைப்பதற்கான முயற்சி செய்யாத இந்த ஆயத்தை கொண்டு சொல்கிறார். அது மாதிரி ரெண்டாவது செய்யக்கூடிய தவறு என்னன்னா வாக்களிக்காமல் இருப்பது. ஒரு ஓட்டு போய் அங்க என்ன ஆக போகுது? பல பேர் கேட்கிறார்கள். பல பேருடைய தவறான ஒரு நிலைக்கும், பல பேர் தேவையில்லாத பொருத்தமில்லாதவர்கள் வெற்றி பெறுவதற்குண்டான ஒரு நிலைக்கும் இது காரணமாகிறது. தமிழகத்தினுடைய வரலாற்றை, அரசியல் வரலாற்றை தெரிந்தவர்களுக்கு தெரியும். ஒரு தடவை இந்த இளையாங்குடியினுடைய சட்டமன்ற தேர்தல் என்று நினைக்கிறேன். அங்கே நடந்த அந்த சட்டமன்ற தேர்தலில் அந்த வேட்பாளர் ரெண்டு பேருக்கு மத்தியில் வெற்றி பெற்றதற்கான அளவு என்னன்னா ஒரு ஓட்டு தான். ஒரு ஓட்டில் ஜெயித்தார். இன்னொரு ஓட்டு இல்லை, அதுல இல்லாத காரணத்தினால் அவர் தோற்று போய். எனவே ஒரு ஓட்டு நினைக்க கூடாது. ஒரு ஓட்டு, என்னுடைய ஒரு ஓட்டினால் என்ன ஆகும் போது என்று நினைத்து வாக்களிக்காமல் இருக்கக்கூடியது இருக்கிறதே, இது அமானத்தஹு, அந்த அமானிதத்தை நீங்கள் நிறைவேற்றுங்கள், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், உங்களுடைய ஷஹாதத்தை மறைக்காதீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய அந்த ஆயத்தை கொண்டு ஓடாம இருக்கக்கூடாது. அது ஏதோ ஒரு பக்திக்கு மாற்றத்தை போல, ஏதோ இவங்களுடைய தனிப்பட்ட ஒரு காரியத்திற்கு மாறு செய்வதை போல் நினைக்கிறார்கள். அது நாம் செய்யக்கூடிய நம்முடைய சமூகத்திற்கு எதிராக ஒரு காரியம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நாட்டினுடைய நன்மைக்காக முழுமையாக ஓட்ட வாய்ப்புள்ளவர்கள் 100க்கு 100% வாக்களிக்க வேண்டும். அதே போல வாக்களிக்காமல் இருந்துவிடக்கூடாது என்பதை பெருமக்கள் சொல்வார். தேர்தலை கண்டு கொள்ளாத அலட்சியமோ, அதே போல குறுகிய கண்ணோட்டத்தில் வாக்களிப்பதும் பெரும் தவறுகளை நாம் செய்கிறோம் என்று பெருமக்கள் அதற்கான விளக்கத்தை சொல்வார். உண்மையானவர்களே, அடுத்த வாரம் நாட்டினுடைய இங்கிருந்து ஆரம்பிக்குது, 19ஆம் தேதி ஆரம்பிக்குது. இதனுடைய 7 கட்டங்கள் என்று சொன்னால் முதல் கட்டத்திலேயே தமிழகத்தினுடைய தேர்தல்கள் எல்லாம் முடிந்து போய்விடுகிறது. அதனாலே அடுத்த வாரம் ஜும்மாவுடைய நாளாக இருக்குது. சிறப்பான முறையில் நீங்கள் சீக்கிரமாக சென்று வாக்கை செலுத்திவிட்டு துஆவும் செய்ய வேண்டும். அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மல்லா யர்ஹமுனா, ரப்பே எங்கள் மீது கருணை காட்டாத யாரையும் எங்களுக்கு சாட்டி விடாதீர்கள். லா துஸல்லித் அலைனா மல்லா யர்ஹமுனா, யார் எங்களுக்கு கருணை காட்ட மாட்டார்களோ, யார் எங்களுடைய கலாச்சாரத்தை அழிப்பதற்கு முயற்சிக்கிறார்களோ, முஸ்லிம்களுடைய கண்ணியத்தை இல்லாமலாக்க பார்க்கிறார்களோ, அரசியல் அதிகாரத்திலிருந்தே நம்மை நீக்குவதற்கு முயற்சிக்கிறார்களோ, இந்த நாட்டினுடைய பூர்வீக குடிமக்களான நம்மை நாட்டினுடைய மக்களா, இந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்களா என்று கேள்வி கேட்டு அதை நிலைநிறுத்துவதற்குண்டான முயற்சியை செய்துதான் இவர்கள் நாட்டினுடைய குடிமக்கள் என்று ஆக்க வேண்டும் என்று திட்டமிடக்கூடிய இப்படிப்பட்ட சதிகாரங்களிடத்திலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். என்னை விட நீங்க அரசியல் தெளிவுள்ளவர்கள் தான். என்ன அசரத்து சொல்ல வர்றீங்க, நம்மளாவும் பேசுறீங்க, கடைசியில என்ன சொல்ல வர்றீங்க, எல்லாருக்கும் அது தெரிந்த விஷயம்தான். யாருக்கும் அது ஒளிவு மறைவான காரியமோ அது சொல்லி விளங்க வேண்டிய அளவிற்குண்டான குறுகிய நிலையில் உள்ளவர்களோ அல்ல. தாங்கள் தெளிந்தவர்கள், அரசியல் புரிந்தவர்கள், நாட்டினுடைய நிலை தெரிந்தவர்கள் என்ற காரணத்தினாலே இந்த இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக ஓரணியில் நின்று காரியங்களை நாம் செய்ய வேண்டும். அருமையானவர்களே, அல்லாஹ் தாலா நாட்டினுடைய அநியாயங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய, பல்வேறு விதமான சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய, அதிகாரத்தின் எல்லா பாகங்களையும் தன்னிடத்தில் வைத்துக் கொண்டு, பொருளாதாரத்தினுடைய வலிமையை தன்னிடத்தில் வைத்துக் கொண்டு, சாதாரணமானவர்களை எல்லாம் அழிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வம்பர்களுடைய ஆட்சியிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானா, இவருடைய சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்தருள்வானா, இவருடைய திட்டங்களை அல்லாஹ் தவிடுபடியாக ஆக்கி அருள்வானா, இவர்களை அல்லாஹ் தாலா கேவலப்படுத்தி அருள் புரிவானா, கேவலப்படுத்தி விடுவானாக. யார் இந்த நாட்டினுடைய நன்மையை நாடுவார்களோ, எல்லோருக்கும் சமத்துவத்தை நாடுவார்களோ, அரசியல் அமைப்பை பாதுகாப்பார்களோ, பொதுவாக எல்லா மக்களுக்கும் நன்மையை நாடக்கூடிய ஒரு சிறந்த ஆட்சியாளர்களை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.